ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ தேனி டு பெங்களூர் ஸோ இந்த பைக் ரைடில் பயங்கர பிஸியாக இருக்காரு. அண்ட் இந்த பைக் ட்ரிப்பில் இருக்க ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டு வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம ஏகேவோட அந்த குக்கிங் வீடியோ அண்ட் நம்ம ஃபேன்ஸ் கூட நின்று எடுத்த ஃபோட்டோலாம் செம்மையாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு சோஷியல் மீடியாவில். அதில் நேற்று ஏகேவோட ரசிகை ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஏகேவை ஆரத்தி எடுத்து வரவேற்றிருக்காங்க. அண்ட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், vidaamuyarchi படத்தோட ஷூட்டிங் எப்படா போவார் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இப்போ அசர்பைஜானில் பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட அந்த ஷூட்டிங்க்கான ப்ரிப்பரேஷன் பார்த்தீங்கன்னா பயங்கர பிஸியாக போயிட்டு இருக்குது. அது வரைக்கும் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா இப்போ தேனி அண்ட் பெங்களூர் இந்த பைக் ட்ரிப்பில் இருக்காரு. ஸோ இந்த டெம்பரவரி பைக் ட்ரிப்பை முடிச்சுட்டு இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா அசர்பைஜான் கிளம்பிடுவாரு. கிளம்பின உடனே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோ அண்ட் நம்ம ஏகே ஏர்போர்ட் வீடியோ இது ரெண்டுமே கிடைக்கும். அது கிடைச்ச உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஷூட்டிங் கிளம்பிட்டாரு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகேவோட ஃபோட்டோஸ் எல்லாமே நேற்று செம்மையாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்துச்சு. நம்ம ஏகே ஸ்மைலோட இருக்க ஃபோட்டோலாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மே ஒன்று பார்த்தீங்கன்னா ஏகே ஃபேன்ஸுக்கு தரமான ட்ரீட் இருக்குது. நம்ம vidaamuyarchi படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ண போறாங்க. இதை பற்றி இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துரும். ஏன்னா நம்ம ஏகே பர்த்டேக்கு இன்னும் செவன் டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ள லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து ஏதாச்சும் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வருதான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம ஏகேவோட இந்த ஃபோட்டோலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. மேலும் vidaamuyarchi படத்தோட இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு சேரி வீடியோ பண்ணுறேன். Thank you very much.